ஒளிமின் விளைவு லெனார்டு சோதனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் லெனார்டு என்பவர் எலக்ட்ரான் உமிழ்வு நிகழ்வினை விரிவாகச் சோதனை செய்தார். எளிய சோதனைக் கருவியில் ஏ மற்றும் சி என்ற இரு உலோகத் தட்டுக்கள் வெற்றிடமாக்கப்பட்ட குவார்ட்ஸ் குழாயினுள் வைக்கப்பட்டுள்ளன. கால்வனோமீட்டர் ஜி மற்றும் மின்கலத் தொகுப்பு பி ஆகியவை மின்சுற்றில் இணைக்கப்பட்டுள்ளன. சி எனும் எதிர் மின்தட்டின் மீது புற ஊதாக் கதிர்கள் படும்போது மின்சுற்றில் மின்னோட்டம் பாய்வதை கால்வனோமீட்டர் விளக்கம் மூலம் நாம் அறியலாம். ஆனால் புற ஊதாக் கதிர்கள் நேர்மின்தட்டின் மீது படும்போது சுற்றில் எவ்வித மின்னோட்டமும் ஏற்படுவதில்லை. மேற்கண்ட சோதனையிலிருந்து எதிர்மின் தட்டின் மீது புற ஊதாக் கதிர்கள் விழும்போது எலக்ட்ரான்கள் உமிழப்படுகின்றன. அவை நேர்மின்தட்டு ஏவினால் கவரப்பட்டு மின்னோட்டம் உண்டாகிறது என்று முடிவாகிறது. லெனார்டு மேலும் கண்டுபிடித்தது, கொடுக்கப்பட்ட பொருளுக்கு படுகதிர் எவ்வளவு செறிவானது என்றாலும் பயன் தொடக்க அதிர்வெண் எனப்படும் ஒரு குறிப்பிட்ட குறைந்தபட்ச அதிர்வெண் உள்ளது. அதற்கு கீழே ஒளி எலக்ட்ரான்கள் உமிழப்படாது.